முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜ்பக்ச கைது செய்யப்பட்டு நானூறு ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட வேண்டும் என்று பீல்டு மார்சல் சரத் போன்சேகா தெரிவித்துள்ளார் கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஆட்சி காலத்தின் போது நடந்த கடுமையான ஊழல்கள் காரணமாக மஹிந்தவை இவ்வாறு கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் என்றும் சரத் போன்சேகா குறிப்பிட்டார் நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார் தொடர்ந்தும் சீனாவிற்கு இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ச மேற்கொண்டு பயணத்தின் போது அறுபத்தைந்து பேர் ஸ்ரீலங்கன் விமான சேவை விமானத்தில் அதிகாரப்பூர்வ மகாலித்து செல்லப்பட்டுள்ளனா் ரானில் விக்ரமசிங்க விடயத்தில் அரசாங்கம் நடந்து கொண்ட முறையை நான் வரவேற்கின்றேன் ராணில் விக்ரமசிங்க செய்தது சரி என்று நான் கூறவில்லை அவரது நிலையை பார்க்க எனக்கு வருத்தமாக இருக்கின்றது அவர் தான் என்னை அரசியலுக்கு கொண்டு வந்தார் ஆனால் இந்த வழக்கில் இந்த அரசாங்கம் அமைத்த முன் உதாரணத்தை நான் ஏற்றுக்கொள்கின்றேன் அந்த முன் உதாரணத்தின் அடிப்படையில் மஹிந்த ராஜபக்ச போன்றோருக்கு சுமார் நானூறு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்னுடைய நெருங்கிய கூட்டாளிகளாக இருந்தவர்கள் என்பதால் ஜெனரல்கள் பிரிகேடியர்கள் மேஜர்கள் மற்றும் கேர்னல்கள் உட்பட முப்பத்தைந்து மூத்த ராணுவ அதிகாரிகளை ஓய்வூதியம் இல்லாமல் ராணுவ சேவையிலிருந்து மகிந்த ராஜபக்ஸ் சங்கம் வெளியேற்றியது என அவர் குறிப்பிட்டுள்ளார்